Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ஒரு பிரசாதம்ங்க. அதாவது திருவாதிரை களி. இன்றைக்கி மார்கழி கடைசி நாள், பௌர்ணமி, ஆருத்ரா எல்லாமே சேர்ந்து வந்திருக்கு. ரொம்ப முக்கியமான நாள். 2024 நம்மளுக்கு ஆருத்ரா வரலைங்க. அதனால் இப்போ வந்திருக்கு. 2025 ஸ்டார்டிங்லேயே வந்திருக்கு இல்லையா? மார்கழி மாதம் கடைசி நாள், ரொம்ப உகந்த நாள். இன்றைக்கி வந்து நான் திருவாதிரை களி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த கப்பில் நம்ம அளக்கிறோமோ அதுதாங்க கணக்கு. நான் இந்த சின்ன டம்ளரில் பச்சரிசி அளந்திருக்கேன். பச்சரிசி அப்படியே போட்டுக்கிறேன். ஒரு பேன்லேயோ தவாலேயோ எதுலேயோ ஒன்று போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கலர் மாறணும், அதாவது பொரிஞ்சு வரணும் அரிசி. அந்த அளவுக்கு நல்லா பொரிச்சிக்கலாம். பொரிச்சிட்டு தனியாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு சிறுபருப்பு சேர்க்கணும், அதாவது பயத்தம் பருப்பு சேர்க்கணும். எவ்வளோன்றதை பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி வந்து நல்லா பொரி அரிசி மாதிரி நல்லா வறுபட்டுச்சு பாருங்கள், சிகப்பாக இருக்குது. இந்த திருவாதிரை கழிக்கே வந்து நம்ம அரிசியை வறுக்கிறதுல தாங்க வாசம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டேன். இதுலேயே நான் ஒரு 4 ஏலக்காவும் சேர்த்து வறுத்துருக்கேங்க. அவ்வளோதான். இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து இதே கடாயில் இந்த டீஸ்பூனில் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க சிறுபருப்பு. சின்ன டம்ளர், அதனால தான் நான் 3 டம்ளர் சேர்த்துருக்கேன். போதும். கொஞ்சம் பெரிய டம்ளராக எடுத்திங்கன்னா ஒரு கால் கப்பாவது, சின்ன கால் கப்பாவது போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இது இந்த அளவுக்கு போதும். இதையும் நல்லா சிகப்பாக வறுத்துக்கணும். நம்ம தனித்தனியாக வறுத்தாதாங்க சரியாக வறுப்படும். ஒன்றா சேர்த்து வறுத்தா சரியாக வறுப்படாது. இதையும் கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் சிகப்பாக வர வரைக்கும் வறுத்துட்டு தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிறுபருப்பு நல்லா வறுபட்டுடுச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கணும். அதுக்கு வந்து நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் வந்து 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு 2 கப்பு வெல்லம் சேர்க்கணும். இதுக்கு வந்து வெல்லம் கரைஞ்சா போதுங்க. இதை பாருங்க, 1 கப்பு சேர்த்துட்டேன். இன்னொரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கலாம். 2 கப்பு. இது ஒரே அளவு டம்ளர் தாங்க. இப்போ இதில் வந்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த வெல்லம் கரைஞ்சாலே போதும், நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இந்த வெல்லம் வந்து கரையிறதுக்குள்ள இந்த அரிசி பருப்பை வந்து நான் ஒரு வாட்டி கழுவிட்டு வந்துடுறேங்க. ஒரு 2 முறை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அப்படியே வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து இது வந்து தண்ணி இழுத்துரும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நொய்யாட்டம் பொரிச்சிக்கலாம். இப்படியே கூட பொரிக்கலாம். நான் வந்து கழுவிட்டு பொரிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கழுவ போகிறேன். ஓகேங்களா?
இப்போ பாருங்க, வெல்லமும் நல்லா கரைஞ்சிச்சுங்க. நான் அரிசி பருப்பையும் கழுவிட்டேன். இது சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிச்சிட்ருக்கேன். இது அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டாலே போதும், இந்த தண்ணி இழுத்துரும். அதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துடலாம். நான் இதில் ஏலக்காய் சேர்த்துருந்தேன் இல்லையா, எடுத்துட்டேன். மிக்சியில் பொரிக்கும் போது போட்டுக்கலாம். ஓகேங்களா? இதுவும் கரைஞ்சிருச்சு. எடுத்து அரைச்சதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். திரும்ப அதே கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இதில் வந்து தேங்காய் துருவல் வந்து கொஞ்சமாக பொரிச்சிக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா இது வந்து இன்ஸ்டன்ட் தேங்காய் துருவலுங்க, அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து ஒரு வாட்டி அப்படி சும்மா அப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப தேவையில்லைங்க, சும்மா கொஞ்சமாக அந்த வாசனை வரணுன்றதுக்காக ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அப்படியே தண்ணி சேர்த்துக்கிறேன். 5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஸ்வீட்டுன்றதுனால கொஞ்சமாக இந்த அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம அரிசியை மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நொய்யாட்டம் அரைக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நொய் அரைச்சிட்டேங்க. சின்ன ஜாரில் போட்டு எவ்வளோ நைஸாக எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். மாவே வராது, வாசம் அவ்வளோ நல்லா வாசனை அடிக்குதுங்க. நம்ம வறுத்து போட்ட அரிசியும் பருப்புனால வாசனை அவ்வளோ அழகாக வருது. இப்போ பாருங்கள், இது வந்து தண்ணி கொதிச்சுட்ருக்கு. சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இந்த அரிசியை இந்த நொய்யை போட்டு அப்படியே கிளறிக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போவே நம்ம அந்த வெள்ளை பாகு வந்து வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்து அப்படியே கொதித்து வெந்தாதான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெள்ளை கரைசலை சேர்த்துட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெள்ளை கரைசலையும் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். இது இப்படியே நல்லா வேகணும். வெந்து நம்ம இல்லைன்னா நிறைய பேர் வந்து குக்கரில் வச்சுருவாங்க. இதை எடுத்து நான் இப்படியே தனியாக தாங்க செய்ய போகிறேன். நல்லா வரும், சூப்பராக இருக்கும். அடி பிடிக்காமல் அடிக்கடி கரைச்சிட்டு கலந்துகிட்டே இருந்தால் சரியாக வந்துடும். ஒன்றும் அடி பிடிக்காதுங்க. நம்ம கிட்டே இருந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் மூடி வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து இதுக்கு வந்து நெய்யில் முந்திரியை வறுத்து சேர்த்துக்கலாம். நெய்யில் முந்திரியை வறுத்துட்டு சேர்த்துக்கிறேன்.
இதை சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் தாராளமாகவே நெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே செட் ஆகிடும். சூப்பராக நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதை அப்படியே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் பொறுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், திருவாதிரை களி ரெடி. எல்லோரும் பிரசாதம் வச்சுட்டு சாமிக்கு படைச்சிட்டு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.